ஹாய் வீவர்ஸ், ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டை தாலுகா மேலச்செவல் சேர்மாதேவி அம்பை போகக்கூடிய பாதையில் மேலச்செவல் இருக்குது. மேலச்செவல்லேருந்து உங்களுக்கு 5 கிலோமீட்டரில் உள்ள போயிடலாம். பிஎஸ்என் காலேஜ் வழியாகவும் போகலாம். பிஎஸ்என் காலேஜும் இதனுடைய அருகில் தான் இருக்குது. மொத்தம் இதில் 1.75 ஏக்கர் இருக்குங்க. 1.75 ஏக்கர். ஒரு சென்டோட விலை 20,000 ரூபா கேட்காங்க. ஒரு ஏக்கருக்கு 20 லட்சம். ஏரியா குறைவாக இருந்தாலே உங்களுக்கு விலை வித்தியாசம் ஆயிரும். அது ஒரு விஷயம் உண்டு. இந்த மண் பார்த்தீங்கன்னா நல்ல பெஸ்ட்டு மண், நல்ல செம்மண். இவங்க வந்து காம்பவுண்டு போட்டாலும் இவங்களுக்கு வந்து பக்கத்தில் உள்ளவங்கெல்லாம் வந்து வேலி போட்டிருக்கனால ஓரளவு நிலம் வேலி அமைக்கப்பட்டுள்ளது. ஆனால் ஃப்ரண்ட்லலாம் கிடையாது. மண் ரோடு ஃப்ரண்டேஜ் வந்து சுமாராக 100-200 அடி இருக்கும். பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா குடியிருப்புனா வெளியே உள்ளவங்க அங்கே வந்து பண்ணையெல்லாம் வச்சு ஆடு மாடுகளெல்லாம் வளர்த்து விவசாயம் பண்ணி அங்கேயே குடியிருக்காங்க. இது போக வேறையும் பண்ணைகள், ஆடு மாடு பண்ணைகள் இருக்குது. பக்கத்தில் நல்ல தோப்புகள் இருக்குது, தென்னந்தோப்புகள், இது நம்ம தேக்கு எஸ்டேட்டு, தோட்டம் அமைஞ்சிருக்குது, எலுமிச்சி இந்த மாதிரிலாம் வச்சுருக்காங்க. நம்ம லேண்ட்லேருந்து பார்த்தா பிஎஸ்என் காலேஜ் வந்து உங்களுக்கு நேரே ஸ்ட்ரைட்டாக பார்த்துடலாம். பிஎஸ்என் காலேஜ் இருக்குது தெரியும். அந்த அளவுக்கு மிக அருகாமையில் இருக்குதுங்க. ஒரே ஒரு கையெழுத்து தான். இந்த மாதிரி ஏரியா ஏக்கர்ஸ் குறைவாக வந்து நிறைய பேர் கேட்குறாங்க. திருநெல்வேலி சரௌண்டிங் அப்படின்னு கேட்காங்க. அது வாங்குறவங்க வந்து மோஸ்ட்லி வந்து திருநெல்வேலியில் உள்ளவங்க தான். நான் அவங்களுக்கு வந்து ரொம்ப தூரமாக இருக்கக்கூடாது அப்படின்னு உள்ள எம்ல கேட்காங்க. ஆனால் இந்த மாதிரி வரும்போது விலைகள் வந்து இப்படி வித்தியாசம் ஆகுது. மெயின் ரோடு பஸ் ரோட்லேருந்து உங்களுக்கு வந்து 1.5 கிலோமீட்டர் வந்து உள்ளுக்க 20 அடி பாதை கிளியராக இருக்கும். பாதைன்னா உங்களுக்கு ரெண்டு பக்கமும் வேலிகள் போட்டிருக்கும். அவரவருடைய வேலி இருக்கும். பார்த்தா சென்ட்ரலில் வந்து நமக்கு நல்ல கிளியர் பாதை இருக்குங்க. பெஸ்ட்டு மண், நல்ல மண், விவசாயத்துக்கு ஏற்ற இடம். உள்ள பக்கத்துலேயே வந்து ஆள் குடியிருக்கிறதுனால நமக்கு அங்கே ரூம் கட்டின வரைக்கும் நமக்கு சப்போஸ் ஹால்ட் அடிக்கிற வரைக்கும் ப்ராப்ளம் இல்லை. ஏன்னா அங்கே ஆட்கள் குடியிருக்கிறாங்க. அதை வச்சு தான் சொல்கிறேன். ஸோ உங்களுக்கு தேவையானால் கால் பண்ணுங்கள். இடத்த காணிக்கிறோம். இடம் உங்களுக்கு கண்டிப்பாக பார்க்குறவங்களுக்கு பிடிக்கும். ஏன்னா சிம்பிளாக இருக்கும். நல்ல மண், நல்ல மண், விவசாயத்துக்கு ஏற்ற மண். Okay, thank you.